Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப முத்துவுக்கு ஆபத்தை விளைவிக்கிறதுக்காக முத்துவோட கார் பிரேக்க சிட்டி வந்து ரோகிணியோட உதவியால கட் பண்ணி விட்டுறாப்ல. இப்ப நம்ம முத்து வந்து பாத்தீங்கன்னா ஆசிரமத்துக்கு, அதாவது அனாதை ஆசிரமத்துக்கு துணி கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறவங்களோட போடாத ட்ரெஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போறாங்க. மீனாவும் நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா போகும்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முட்டை வியாபாரி வந்து சைக்கிள்ல முட்டை எடுத்துட்டு வரும்பொழுது அந்த முட்டை வந்து கார்ல விழுந்துருது. இதனால காரு கொஞ்சம் இதாயிடுது. அதனால அதை சுத்தம் பண்ணிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றலாம் அப்படின்னு முத்து மறுபடியும் வீட்டுக்கு சாப்பிட வராப்ல. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரவி வந்து அந்த காரை சுத்தம் பண்ணிட்டு சாவியை கொடுக்குறாப்ல. ஸோ இப்ப மீனா போற நேரத்துல மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அங்க வராங்க. ஸோ இப்ப மீனா முத்துவோட போக வேண்டியது, மீனா வந்து பாத்தீங்கன்னா போகல, நம்ம முத்து மட்டும் தான் கார் எடுத்துக்கிட்டு போறாப்ல. அதே நேரத்துல ஏற்கனவே கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க, உன்னை யாராச்சும் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்திட்டா போதும், உங்க வீட்டுக்காரருக்கு வர பிரச்சனை போயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? இப்ப அனாதை ஆசிரமத்துக்கு இந்த துணியெல்லாம் போன உடனே மீனாவை வந்து பாத்தீங்கன்னா அங்க வாழ்த்த போறாங்க. முத்துவுக்கு வர பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா முத்துவுக்கு எந்த விதமான ஆபத்தையும் ஏற்படுத்தாம முத்து தப்பிக்கிற மாதிரி தான் இனிமேக்கு காட்சிகள் வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.